ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
இப்ப உங்க காணிக்கையில கையில ஏந்துங்க பார்க்கலாம்.
என்னது காணிக்கைகளை கையில ஏந்தணுமா? எதுக்கு ஏன் காணிக்கை?
சொல்லுங்க, பாட்டால பாடாம திருப்தியாக்கி நடத்துகிறவர்.
திருப்தியாக்கி நடத்துகிறவர்,
அப்படி கையை அந்த உங்க பணத்தை கையில வச்சுட்டு என் தேவைகளை சந்திக்கிறவர்,
என் தேவைகளை சந்திக்கிறவர்,
ஐயா ஒன்னொன்னு வந்தவொடனே மக்கள் எப்படி இச்சையை தூண்டுறீங்களே? காணிக்கைகளை கையில ஏந்தி என் தேவைகளை சந்திக்கிறவர்னு சொல்லி பணத்தேவை வேணும்னு சொல்லி ஆண்டவர்ட்ட வேண்ட சொல்றீங்க.
மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார்,
மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார்,
ஐயா சூப்பர்யா. பிறருக்கு கொடுக்க போறனா ஏழைகளுக்கு கொடுக்க போறீங்களா? இன்னைக்குதான் நீ வசனத்தின்படி பேசுறீங்க. ஏழைக்கு இறங்குறோம் கருத்து கடன் கொடுப்பான், பிறருக்கு கொடுக்க போறீங்க. சூப்பர்யா.
ஊழியத்துக்கு கொடுக்க வைப்பார்.
ஊழியத்துக்கு கொடுக்க வைப்பார்.
அதான் நான் பார்த்தேன், என்னடா இது ஐயா வசனத்தின்படி பிறர் கொடுக்கணும்னு சொல்றாரு, பார்த்தா ஊழியத்துக்கு கொடுக்க வைப்பார் அப்படின்னு கொண்டு போறாரு. ஏன்னா டைரக்டா ஊழியத்துக்குன்னு கேட்காம பிறருக்கும் கொடுக்கணும் ஊழியத்துக்கும் கொடுக்கணும்னு கொண்டு வர்றாரு போல ஐயா.
நீங்க கொடுக்கிற காணிக்க நாற்பது வருது மாதம் மாதம், சில சமயம் ஐம்பது. இதோட நாங்க ஐம்பது அறுபதை கூட்டி எவ்வளவு அனுப்புறோம்? ஒரு லட்சம்.
ஐயா நீங்க நாற்பது ஐம்பது கூட்டி கொடுக்குறீங்கன்னா நீங்க என்ன வேலைக்கு போறீங்களா? ஒரு லட்ச ரூபா யாருக்கு மாசம் மாசம் கொடுக்குறீங்க?
உங்க காசையும் சேர்த்து எங்க நம்ம காசு, எங்க காசுல ஒரு காசு இல்லை, அப்பா கொடுக்குற காசு தான்.
ஐயா அப்பா கூட காசுன்னு ஏயா போய் சொல்றீங்க? அப்பா பேரை சொல்லி நீங்க வாங்குற காசுன்னு சொல்லுங்கய்யா. ஏன்னா அப்பா யார்ட்டையும் காசு வாங்குவானா சொல்லிருக்காருயா. வேதத்துல அப்பாவும் எங்கேயும் காசு கேட்கல. அப்பாவோட சீசர்களும் எனக்கு தானே என் ஊழியத்தை தானோ காசு கேட்கலையா? தர்ம பணம் வாங்கினாங்க. எதுக்குன்னா அந்த ஊர்ல பஞ்சம் வந்துச்சுன்னு வாங்கினான். வேற எதுக்காகவும் புதிய உடன்படிக்கையில காணிக்கை அந்த சப்ஜெக்டே கிடையாதியா.
ஆமென்.
எல்லா காசையும் சேர்த்து ஒரு லட்சம் நாங்க வட இந்தியாவுக்கு அனுப்புறோம்.
ஏயா வட இந்தியால எல்லாம் சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்களா? இல்ல பஞ்சம் எதனா வந்துச்சா? எதனாலயா மாசம் மாசம் அனுப்புறீங்க?
நீங்க போகாத இடத்துக்கு உங்க காசு போகுது.
ஐயா வேதத்துல நம்ம போக முடியாத இடத்தையும் நம்ம பணம் போனா போதும் அப்படின்னு எங்கேயா வசனம் இருக்கு? நீ தான் வசனத்தின்படி பார்த்தா பாடுறீங்களே. ஐயா வசனத்தின்படி நீ போக முடியாத இடத்துக்கு உன் பணம் போகுது அப்படின்னு ஒரு பாட்டை எழுதி மக்களுக்கு பாடி காட்டுங்கயா. தெரிஞ்சுக்கலாம் நம்ம வசனத்தின்படி பாருங்க கொஞ்சம். ஒருவேளை அரசியல் ஜெபகுமார் சொல்றதை கேட்டு சொல்றீங்களோ? இதோ பாருங்க
நான் போக முடியாத இடத்திற்கு என் ஐஸ்வர்யம் செல்லும். நான் செல்ல முடியாத இடத்திற்கு என் பணம் செல்லும்.
ஐயா, இவரு பேசிக்கிறதா நம்ம போக முடியாத இடத்துக்கு நம்மளோட ஐஸ்வர்யம் செல்லும், நம்ம போக முடியாத இடத்துக்கு நம்ம பணம் செல்லும்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களாயா?
கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்க பணம் சாதாரணம் அல்ல, அது பெருகும்.
எப்படியா பெருகும்?
நீங்க விதைக்கிறீங்க, எங்க வட இந்தியாவுக்கு விதைக்கிறீங்க.
ஐயா, வட இந்தியாவுக்கு விதைக்கிறீங்கன்னா நீங்க வந்து மிஷினரியா போறவங்களை தாங்குறீங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்து, அதனால ஆண்டவர் வந்து பெருக செய்வாரு அப்படின்னு சொல்ல வரீங்களா? எதுக்கியா ஒருத்தன் புறப்பட்டு போய் சகல ஜாதியும் சுவிசேஷம் சொல்றதுக்கு பணம் வேணுமா? ஆண்டவர் புறப்பட்டு போய் சகல ஜாதியும் சுவிசேஷம் சொல்றதுக்கு கலெக்ஷன் பண்ணி கொடு அப்படின்னு நான் சொல்லியிருக்காரா? ஆண்டவர் அவருடைய சீஷர்களை அனுப்பும் போது கூட எதையும் எத்தனை போகாதீங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு. வேதவாசனம் என்ன சொல்லுதுன்னு படிச்சு பார்த்தலாமா? மத்தேயு பத்தாவது அதிகாரத்துல அவருடைய சீஷர்களை அனுப்பும் போது மத்தேயு பத்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம், போகையில் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள், வியாதியுள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். உங்கள் கச்சைகளில் பொன்னையாவது வெள்ளியாவது செம்பையாவது வழிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதரட்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம். வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனா இருக்கிறான்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க என்ன சொல்றீங்க? வட இந்தியாவுக்கு ஆள் அனுப்புறேன், அது ஒரு லட்சம் வந்து தேவை அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கலெக்ஷன் வாங்கிட்டு இருக்கீங்க. உங்க பேரை சொல்லி வாங்கினா உங்களுக்கு எது காசுன்னு கேட்பாங்கட்டு வட இந்தியாவுக்கு ஆள் அனுப்புறேன்னு சொல்லி வாங்கிக்கிறீங்களாயா?
எஸ். அப்படி விதைக்கிறதுனால, அதுவும் நல்ல வட இந்தியா விதைக்கிறதுனால ஆ பல ஆயிரம் மடங்கா அறுவடை செய்ய போறீங்க.
ஐயா, அவன் பல மடங்கா பணத்தை விதைக்கிறதுனால பல மடங்கா பணத்தை அறுவடை செய்ய போறாங்களையா? ஆண்டவர் அவருடைய சீசர்கள் அமிச்சதே மத்தேயு ஒன்பது அதிகாரத்துல லாஸ்ட் வசனம் முப்பத்தேழு, தம்முடைய சீசர்களை நோக்கி அறுப்பு மிகுதி, வேலையாட்களை கொஞ்சம், ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? பணத்தை மட்டும் அனுப்புங்க போதும்னு சொல்றீங்க. ஆண்டவர் புறப்பட்டு போய் சகல ஜாதியும் சுவிசேஷம் சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லிருக்காரு. புறப்பட்டு போய் சகல ஜாதியும் சுவிசேஷம் சொல்றவங்களுக்கு உங்களுடைய பணங்களை விதைச்சீங்கன்னா அது சுவிசேஷத்துக்கு ஈடாயிடும் அப்படின்னு மக்கள் சொல்லி தரீங்களா?
நீங்க போடுற காசு எப்படி பெருக போகுது? இப்படி காட்டுங்க.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
ஆயிரம் ஆயிரம்
இதுலயும் மக்கள் வந்து ஊழியத்துக்கு போறவங்களுக்கு காசு கொடுனா கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுனால அவங்களோட ஆசை எப்படி தூண்டுறாருன்னு பாருங்க. நீங்க வந்து மிஷினரிக்கு காசு கொடுத்தீங்கன்னா உங்களை ஆயிரம் மடங்கு உயர்த்துவாரு அப்படின்னு சொல்றாரு ஐயா.
ஆயிரம் ஐந்து அப்பங்களை ஆயிரமாய் பெருகச் செய்தா நாம் போடும் இந்த பணத்தை எப்படி பெருகச் செய்வாரு?
ஆயிரமாய் பெருகச் செய்வார்.
எப்படி அல்பத்தனமா மக்களை இச்சையை தூண்டாரு பாத்தீங்களா?
ஆயிரமாய் பெருகச் செய்வார்,
பத்தாயிரமாக பெருகச் செய்வார், லட்சமாய் பெருகச் செய்வார், கோடியாய் பெருகச்
லட்சமாய் பெருகச் செய்வார், கோடியாய் பெருகச் செய்வார்.
இன்னமும் இவரோட ஆசை வார்த்தைகள்லாம் கேட்டு ஆயிரமா பிறகு செய்வாரு, கோடியா பிறகு செய்வாரு, லட்சங்களா பிறகு செய்வாருன்னு சொல்லி நம்பி ஏமாந்தீங்கன்னா இந்த உலகத்துல வாழும் போதும் இவங்க கிட்ட ஏமாந்துட்டு இருப்பீங்க. ஆண்டவர் வரும்போதும் அவர்கிட்ட ஏமாந்து போயிடுவீங்க.
இப்படி விசுவாசிக்கிறவங்க கை உயர்த்தி இப்ப காணிக்கை எடுங்க பார்க்கலாம். திருப்தியாக்கி நடத்திடுவா.
ஐயா இந்த பாட்டு பாடுற ஊழியத்தை கையில எடுத்தது இந்த மாதிரி மக்கள்கிட்ட காணிக்கை வாங்குறது தானோன்னு இவர் இந்த அல்ப பேசுறதா பார்த்தா தோணுது. மக்கள் உங்களுக்கு எப்படி தோணுது கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய வேதத்துல பவுல் அந்த வேலை செய்து சொந்த கையால் வேலை செய்து தனக்கும் தன்னோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்து ஊழியம் செஞ்சாரு. அவரும் மிஷினரியா பல தேசங்களுக்கு போயிருக்காரு. பல விதத்துல ஆண்டவர் நிமித்தம் பாடுகளும் போட்டிருக்காரு. அவரோட இவங்க கஷ்டப்பட்டு ஊழியம் செய்யறாங்க. இல்ல அவர் ஊழியத்துல வந்து வேலை செய்யறதுனா டைம் உங்களுக்கு வேலை செய்யறது டைம் இல்லாம ஊழியம் செய்யறாங்களா?
தேவைகளை சந்திப்பா.
இப்படியே ஐயாவோட பாட்டுனா கேட்டு மயங்கி தேவைகளை சந்திப்பாருன்னு நீங்க கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஐயாவோட தேவைகள் தான் சந்திக்கப்படும். ஐயாவும் இதே மாதிரி நிறைய போற இடங்கள்லாம் இன்னும் அதிக அதிகமா மக்களை உசு பேத்தி விட்டு காணிக்கை வாங்கி இவர் சொகுசா ஜாலியா வாழ்வாரு. கடைசியில ஆண்டவர் வரும்போது அவரும் ஏமாந்துடுவாரு, நீங்களும் ஏமாந்துடுவீங்க. வேதத்தை இன்னைக்கே படிச்சு ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சுட்டு ஆண்டவரோட தேவை என்னன்னு பார்த்து அவருக்காக வாழ்ந்தீங்கன்னா தப்பிப்பீங்க. வேதத்துல இன்னொருத்தர் உண்மையா புறப்பட்டு போனவங்களை பத்தி எழுதிருக்காங்க. மூணு யோவான் ஒன்னு ஏழு, ஏனெனில் அவர்கள் புறஜாதியாரிடத்தில் ஒன்றும் வாங்காமல் அவருடைய நாமத்தை நிமித்தம் புறப்பட்டு போனார்கள். அவருடைய சீஷர்களா இருந்தா, அவரோட பிள்ளைகளா இருந்தா யாருக்கிட்டையும் எதையும் வாங்காம புறப்பட்டு போவாங்க. யார்கிட்டயும் போய் நாங்க புறப்பட்டு போய் சாலதாரி ஃபீஸை சொல்ல போறோம், எங்களை தாங்குங்க, எங்களுக்கு காசு தாங்கன்னு சொல்லி அவருடைய சீஷரா இருந்தா சொல்ல மாட்டாங்க. அதே வேறொரு இயேசு இருக்கார்ல, அவருக்கு ஊழியம் பண்ணா நம்ம ஐயா மாதிரி பாட்டு பாடி கலெக்ஷனை பண்ணி இவரு கொஞ்சம் எடுத்துன்னு உடனே அனுப்புவாங்க. ஐயாவை நம்பி ஏமாற போறீங்களா, இல்ல ஆண்டவரை நம்பி அவரோட வழிகளை தேட போறீங்களான்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. பாய்.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.